Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சத்தான ராகி ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம், ஒரு கேரட்டு, ஒரு ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள், ஜீரகம், கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒன்றரை கப்பு வந்து ராகி மாவு எடுத்துக்கோங்க. இந்த ஒன்றரை கப் ராகி மாவை வந்து ஒரு பவுலில் வந்து அதை சேர்த்துக்கோங்க. ராகி மாவில் இந்த மாதிரி வந்து ரொட்டி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த ஒன்றரை கப் ராகி மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நாம் எடுத்து வச்சுருந்த ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூளையும் அதில் சேர்த்துக்கோங்க. இதுலேயே வந்து கருவேப்பிலை, ஜீரகம் இது ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்கிற ஒரு கேரட் இருக்கு இல்லையா, அதுவும் சேர்த்துக்கோங்க. நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் அதுவும் சேர்த்துக்கோங்க. கேரட் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், கண்ணுக்கும் ரொம்ப நல்லதுங்கிறதுனால தான் நான் இதில் வந்து கேரட் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நிறைய தண்ணி ஊற்றி கலக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கோதுமை ரொட்டி, ராகி ரொட்டிலாம் வந்து வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப சத்தாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இது மாதிரி இது பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெயும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நம்ம ரொட்டி தட்டுறதுக்கு வந்து வர்ற மாதிரி மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா மாவை வந்து நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இதுக்கப்புறம் வாங்க நம்ம ராகி ரொட்டியை வந்து தட்டிடலாம். ஒரு பட்டர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இலை வாழை இலை கிடச்சிதுன்னா அது கூட எடுத்துக்கலாம். அதில் எண்ணெய் தடவிட்டு அதில் ஒரு உருண்டையாக வந்து மாவை உருட்டி எடுத்து உள்ளே வச்சுக்கோங்க. வச்சு நல்லா வந்து சன்னமாக வந்து தட்டி விடுங்க. ரொம்ப சன்னமாகவும் தட்டாதீங்க, அதனால் ஓரளவுக்கு மீடியமாக வந்து நல்லா தட்டி விடுங்க. சமமாக இருக்கணும், அந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க.
Ragi Rotti கோதுமை ரொட்டினாலே வந்து வாழை இலையில தான் தட்டுவாங்க. இப்போ அடுப்பில் தோசைக்கல்லை வச்சுட்டு மிதமான சூட்டில் வச்சுட்டு அதில் வந்து நம்ம தட்டின மாவை வந்து எடுத்து அப்படியே கமுத்திட்டு அப்படியே அந்த பே பட்டர் பேப்பரை வந்து அசாமல் எடுத்துடலாம். நம்ம அடியில் எண்ணெய் தடவிட்டு நம்ம வச்சுருக்கிறதுனால அது அப்படியே வந்து கல்லில் வந்துடும். இது கொஞ்சம் மொத்தமாக தட்டினிங்கன்னா தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் வந்து வேக விடுங்க திருப்பி போட்டு. இது வந்து மீடியமாக வச்சு தான் வேக விடணும். நல்லா வேகாமல் சாப்பிட்டிங்கன்னா வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நல்லா ரெண்டு பக்கமும் எண்ணெய் ஊற்றி வேக விட்டிங்கன்னா சூப்பரான சத்தான ராகி ரொட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி இந்த மாதிரி வச்சு சைடிஷாக சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.